எல்முடைய மசிதிலே எல்முடைய மஜிலிசிலே ஒரு எல்முடைய பேச்சு எல்முடைய இடம் நடந்து கொண்டிருக்கின்றது அயல்முடைய பாடம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அல்லாஹ் தாலாவுடைய அயல்பு சம்பந்தப்பட்ட குரான் அதி சம்பந்தப்பட்ட அயல்பு அறிவு நடந்து கொண்டிருக்கின்றது பேச்சு பக்கத்துல உட்காந்து இன்னொருத்தர் பேசிக்கிட்டே இருக்கிறார் உலக பேச்சுகள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே கிடக்கிறாங்க அப்படி நிறைய நடக்குது நம்ம பார்க்கணும் இங்க பயான் நடக்குது அங்க அவங்க பாட்டுக்கு அவங்க கதையை பேசிட்டு இருக்கிறாங்க இப்படி ஒஃபி மஜிலிசில் அவை எழுமுடைய மஜிலிசிலே பேசு உலக பேச்சுக்களை பேசுவதும் மையத்தி மையத்து கொண்டு போற போடக்கூடிய மையத்து இருக்கக்கூடிய இடத்துல உலக பேச்சுகளை பேசுவதும் மையத்து இருக்கக்கூடிய ஜனாசா கிட்ட கபரிஸ்தான்ல மையத்து தொழுகை நடக்கக்கூடிய நேரத்துல மௌத்து மையத்து கொண்டு போகக்கூடிய நேரத்துல ஏதோ உலக பேச்சுக்களை பேசிக்கிட்டே போறாங்க இதுவும் வகில் மகாபிரி கபுர்கள் இருக்கக்கூடிய இடத்துல உலக பேச்சுக்களை பேசுவதும் லதானி வாங்க சொல்லக்கூடிய நேரத்தில் உலக பேச்சுக்களை பேசுவதும் வாய்ந்த திலாவத்தில் குரானி குரான் ஓதக்கூடிய நேரத்தில் உலகத்துடைய பேச்சுக்களை பேசுவதும் முப்பது வருஷத்துடைய நன்மைகளை அழித்துவிடும் என்பதாகவும் ரசூல்லாய் சல்லா அலே செல்லவர்கள் சொன்னதாக குறிப்பிடப்படுகின்றனர் மிக தவறானது ஏன்னா அது பல ஹதீசுகளின் மூலமாக இந்த கருத்துக்களை எல்லாம் தனித்தனியாக ரசூல்லாய் சல்லா அலே செல்லவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள் அதனால எந்த இடத்துல உலக பேச்சுக்களை பேசக்கூடாதோ அந்த இடத்துல பேசுவது மிகப்பெரிய குற்றம் அது குறிப்பாக மஸிதிலே பேசுவது மிகப்பெரிய தவறு பாவங்களை நன்மைகளை எல்லாம் அழித்துவிடும் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள் அதே போன்று